ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா தமிழில் வந்து ஆசிரியர்கள் மற்றும் அவங்களோட நூல், அவங்களோட சிறப்பு பெயர், இதழ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பாரதிதாசன். அவரோட இயற்பெயர் என்ன பேர்னா கனக சுப்புரத்தினம். ஓகேவா? அவரோட நூல் என்ன நூல்னு பார்க்கலாம். இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, பிசிராந்தையார். பிசிராந்தையாருங்கிறது வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். பாரதிதாசனோட சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு கூட கேட்கலாம், அது பிசிராந்தையார். ஓகேவா? அப்புறம் குடும்ப விளக்கு, சேர தாண்டவம், பாண்டியன் பரிசு. நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்க்கலாம். புரட்சி கவி பாவேந்தர்னு இவருக்கு ரெண்டு சிறப்பு பெயர் உண்டு. ஓகேவா? யாருக்கு? பாரதிதாசனுக்கு. அவர் நடத்திய இதழ் வந்து குயில். ஓகேவா? அப்போ பாரதிதாசன் நடத்திய இதழ் எதுன்னு கேட்டாங்கன்னா குயில். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்க்க போகிறது யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவரோட இயற்பெயர் என்ன பேருனா துரை மாணிக்கம். ஓகேவா? அவரோட நூல் பார்க்கலாம். கனிச்சாறு. கனிச்சாறு வந்து எட்டு தொகுதியாக வெளிவந்திருக்கும். இது வந்து டென்த்து புக்கில் இருக்கும். நான் நியூ புக்கு டென்த்து புக்கில் இதை பற்றி கொடுத்துருப்பாங்க, ஒரு லெசன் இருக்கும், அதில் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாவிய கொத்து, கொய்யாக்கனி, நூறாசிரியம், பள்ளிப்பறவை, உலகியல் நூறு, மகபுகு வஞ்சி, என் சுவை எண்பது. இது எல்லாமே யாரோடைய நூல்னு கேட்டாங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரன். இதுல இருந்து ஒரு நூல் கொடுத்து இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். நல்லா பாவலர் பெருஞ்சித்திரனோட நூல் எதுன்னு உங்களை கேட்கலாம். கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? நூல்கள்லாம். நெக்ஸ்ட் அவர் நடத்திய இதழ் பார்க்கலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இது வந்து அவர் நடத்திய இதழ். ஓகேவா? இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இதுவும் டென்த்து புக்கில் இருக்கும், நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, டென்த்து புக்கில் ரெண்டு இதழ் தான் கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து புக்கில் மூணு இதழுமே கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு மூணுமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன், நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.